வந்து சிலபஸில் இருக்கும். இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது மோனை ஆகும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு செய்யுள் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். செய்யுளில் முதல் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது, இப்போ இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஆற்றுவார், ஆற்றல் இப்படி இருக்கு பார்த்தீங்களா. இப்போ இதான் ஒரு செய்யுள், ஓகேவாங்க. இதில் முதல் எழுத்து என்னது? ஆற்றுவார். அப்புறம் இந்த சீரில் முதல் எழுத்து என்னது? ஆற்றல். ஸோ இந்த சீரில் முதல் எழுத்து என்னது? ஆ. ஆனால் இந்த சீரை பா இருக்கு, அப்போ இதை விட்டுறணும். அப்போ பாருங்களேன், ஆ ஆ ஆ மூணுலுமே முதல் எழுத்து ஒன்றி வருதா? ஸோ இதைத்தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதாங்க? இதுதான் வந்து மோனை. முதல் எழுத்து ஒன்றி வந்தால் அதுதான் மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாமா? அடுத்து இப்போ தெரிஞ்சுக்கோங்க, இந்த மாதிரிக்கு முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன சொல்கிறாங்க? இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுகையாகும். இப்போ நம்ம பார்த்தோம்ல முதல் எழுத்து, இங்கே பாருங்கள், அதே போல் இன்னொன்று காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இங்கே பாருங்களேன், ஆற்று, இங்கே இட்டு வருதா? இங்கே ஒரு இற்று. இங்கே பாருங்களேன், ஆற்று, இங்கே ஒரு இற்று வருதா? இங்கே சி வருதா? அப்போ தேவையில்ல. இங்கே அப்போ தேவையில்ல. அப்போ இந்த ரெண்டு இடங்கள்லையும் இற்று இற்று ரெண்டு எழுத்து சேர்ந்து வருதா? அடிதோறும் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருதா? ஸோ இதைத்தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. மேலேயும் இப்போ பாருங்களேன், மேலேயும் இற்று வந்திருக்கு, இப்போ கீழே எற்று வந்திருக்கு. அப்போ இது என்ன சொல்லுவாங்கன்னா இதுவும் எதுகை தான். இப்போ மேலேயே, அதாவது இந்த லைன்ஸ்லேயே வந்து ஒரே மாதிரி எழுத்துக்கள் இரண்டாம் எழுத்து ஒன்றே வந்துச்சுன்னா அதை சீர் எதுகை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதாங்க? இதுவே மேலேயும் கீழேயும் அந்த இரண்டாம் எழுத்தோ முதல் எழுத்தோ ஒன்றே வந்துச்சுன்னா, இங்கே பாருங்களேன், ஆற்றல் இந்த மேலே ஆ கீழே வந்திருக்கா? இங்கே பாருங்களேன், மேலே இற்று கீழே இற்று வந்திருக்கா? இதை என்ன சொல்லுவாங்கன்னா அடி எதுகை, அடிமோனை. இப்படி மேலேயும் கீழே வந்துச்சுன்னா அடிமோனை அப்படின்னு சொல்லுவாங்க. அடிகள் தோறும் வருது. இதுவே ஒரே வரியில் வந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா சீர்மோனை, சீர் எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதாங்க? ஓகேவா? அடுத்து இயைபு போயிடலாம். அடுத்து என்ன இருக்குது? சிம்பிள் தான். இறுதி எழுத்து அல்லது இறுதி ஓசை ஒன்றி வர தொடுப்பது இயைபு ஆகும். இது என்னன்னா கடைசி எழுத்து, புரியுதாங்க? அடிதோறும் கடைசி எழுத்தோ அல்லது கடைசி ஒரு ஓசையோ ஒன்றி வர தொடுத்தோம்னா அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இயைபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கடைசி எழுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இயைபுனா என்ன அப்படின்ற விஷயத்தை நான் காமிக்கிறேன். ஓகேவா? நீங்கள் எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்தா இருக்கு பாருங்கள், கூடும் கடைசி. இப்போ இருந்தால் கொண்டல் கோபுரம் அண்டையில் கோடியில் பார்த்து இருக்கா? அதில் கூடும் கடைசியில் டும். இங்கே பாருங்களேன், மூடும் கடைசியில் டும். இப்படி வருது பார்த்தீங்களா? டும் டும் ரெண்டுமே டும் டும் ஒரே ஓசை, ரெண்டுமே டும் டும் ஒரே எழுத்தா. இந்த மாதிரி கடைசியாக ஓசையோ கடைசி எழுத்தோ ஒன்றி வர தொடுத்துச்சுன்னா அதைத்தான் இயைபு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. அவ்வளோதாங்க. எதுகைனா என்ன, மோனைனா என்ன, இயைபுனா என்ன.
ஓகேவாங்க? மோனை எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். புரியுதா? ஸோ பார்த்துடலாமா? அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, மோனை 8 வகைப்படும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள். இணை மோனை, பொழிப்பு மோனை, ஒருவு, அதாவது ஒருவு மோனைன்னு வரும், கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, கீழ்கதுவாய் மோனை, முற்று மோனை, கடைசியில் அடிமோனை. மொத்தம் 8 மோனை வந்து வகைப்படுங்க. ஓகேவா? இது வந்து டீம்ஸில் மோனை எத்தனை வகைப்படும்னே 2022 குரூப் 4ல் கேட்டாங்க. ஓகேவா? இப்போ நம்ம ஒவ்வொன்றுக்கும் சின்னதாக டெஃபினேஷன் பார்க்க போகிறோம். டெஃபினேஷன் முடிஞ்சுன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் டக்குன்னு முடிஞ்சிடும். இப்போ இணை மோனை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஓகேவாங்க? இணை மோனை அப்படின்னா என்ன எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருக்கு பாருங்கள், சீர்தோறும். ஓகேவா? சீர்தோறும். இப்போ பாருங்களேன், ஆ இங்கே ஆ இங்கே ஆ அப்படி வந்துருச்சா? ஸோ இது தேவையில்ல. அப்போனா ஒரே சீராது. இணை மோனை என்ன கொடுத்துருக்காங்க? 1, 2 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ முதல் சீர் இருக்கு பாருங்கள், இந்த 1 இருக்கா, இந்த முதல் சீரும் இது முதல் சீர், இது ரெண்டாவது சீர், ஆ இந்த ஆற்றல் ரெண்டுலையுமே ஆ ஆன் இருக்கா, இந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரே எழுத்து வந்துச்சுன்னா அதை தான் இணைமோனை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதாங்க? இது வந்து இணைமோனைக்கு எடுத்துக்காட்டு கிடையாது, இது வந்து வேற மோனைக்கு வரும். ஆனால் இங்கே இப்படி ரெண்டு எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இணைமோனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதா? இதுவே இந்த ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் நாலாவது சீர்லையும் நாலுலையுமே ஆ ஆ ஆ ஆ அப்படின்னு வந்துருந்துச்சுன்னா அதை என்ன சொல்லுவாங்கன்னா இந்த இருக்கு பாருங்க, முற்று 1 2 3 4 முற்று மோனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புரியுதாங்க? நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லிட்டு ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும், நல்லா புரியும். அடுத்து பொழிப்பு அப்படின்னு சொல்லியிருக்கு பாருங்களேன், ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் 1, 3 கொடுத்துருக்கேன்ல, அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1, 3 கொடுத்துருக்கேனா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லைங்க காமிக்கிறேன். முற்று இருக்குது, வேறு எக்ஸாம்பிள் இருக்கா, ஏய்பு இருக்குது, காமிச்சா புரியும் உங்களுக்கு. இது மேற்கதுவாய். சரிங்க, மேக்ஸிமம் வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸில் இருக்குது. சரி, ஓகே, நான் சொல்கிறேன் பாருங்கள், அங்கேயே போயிடலாம். எங்கே இருக்குது? இப்போ நான் சொன்னேன்ல, ஒன்றாவது சீர்லையும் ரெண்டாவது சீர்லையும், அதுபோல் ஒன்றாவது சீர்லையும் மூணாவது சீர்லையும் இந்த போல் ஒன்றே வந்துச்சுன்னா அதுதாங்க இந்த மோனைன்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம உள்ளே போய் ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். புரியுதா? இணை மோனைனா ஒன்றாவது சீரும் ரெண்டாவது சீரும் பொருந்தி வருவது, பொழிப்பு மோனைனா ஒன்றாவது சீரும் மூணாவது சீரும் வந்து பொருந்தி வருவது, ஒரு முனைனா 1 4. ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்கும்போது புரியும். சப்போஸ் புரியாமல் இருந்தீங்கன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்கள், அப்போ புரியும். ஒருவுனா 1 4 மட்டும். இப்போ கூளை முனைனா 1 2 3 கண்டினியூஸாக வரும்னு சொல்லுவாங்க.
மேற்கதுவாய்னா 1 3 4வது சீரும் வரும். இப்போ கீழ்கதுவாய்னா 1வது சீரு, 2வது சீரு, 4வது சீரும் வரும். ஓகேவா? முற்றுனா 4மே வரும். அடிமோனைனா மேலையும் கீழையும் பொருந்தி வரும். ஓகேவாங்க? மேலையும் அடியிலையும் கீழே அடியிலையும் வரும். அதான் அடிமோனைன்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து இப்போ ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம், அதில் உங்களுக்கு முழுமையாக புரியும். ஓகேவா? பார்த்துடலாமா? பார்த்துடலாங்க. இங்கே பாருங்களேன். ஆற்றுவார் ஆற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பின். இக்குறளில் என்ன சொல்லியிருக்காங்க? முதல் இரு சீர்களில் வந்துள்ள எதுகை என்னன்னு கேட்குறாங்களா? முதல் இரு சீர் எங்கே இருக்குது? இதான் முதல் சீர் ஆற்றுவார். இதில் என்ன இருக்குது? இற்று இருக்குது. இப்போ ரெண்டாவது சீரில் இருக்குது? இற்று இருக்குது. இங்கே இற்று இருக்கா? கிடையவே கிடையாது. ரெண்டாவது எழுத்து பொறிஞ்சு வந்தால் தான் எதுகை. இங்கே ரெண்டாவது எழுத்து இற்று, இங்கே ரெண்டாவது எழுத்து இற்று, இங்கே இப்பு தான் இருக்குது. ஸோ இல்லை. அப்போ முதல் சீரிலும் இது வந்து மோனைக்கும் ஒரு எதுகைக்கு வரும். நான் சொல்ல மாட்டேன், மோனை 8 வகைப்படும் சொன்னோம்ல, அதே போல் எதுகைக்கும் அதே போல் வரும். அது எதுகை 8 வகைப்படும் சொல்லி வரும். அடிமோனை அடி எதுகை சொன்னோம்ல, அதே போல் இணை எதுகை கூடை எதுகை வரும். இங்கே 1 பொருந்திருக்கா? இங்கேயும் ரெண்டாவது எழுத்து, அதாவது ரெண்டு எழுத்துலையுமே பொருந்திருக்கா? ஸோ 1லையும் 2லையும் பொருந்தி வந்திருக்கா? இற்று இற்றுன்னு வேற எங்கேயாவது இருக்கா? இல்லையா? ஸோ இப்படி வந்துச்சுன்னா இது என்ன சொல்லுவாங்கன்னா 1 2 வந்திருக்கு, இணை எதுகை, ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கா? அப்போ இதை இணை எதுகை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அடுத்து இதை பாருங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக எனும் குரட்பாவில் அமைந்துள்ள மோனை என்ன மோனை அப்படின்னு கேட்குறாங்க. மோனைனா முதல் எழுத்து ஒன்றை எழுத்து தொடுப்பது. இங்கே பாருங்க, கற்க முதல் எழுத்து வந்திருக்கு. இங்கே பாருங்க, கற்க ரெண்டாவது வந்திருக்கு. இங்கே பாருங்க, கற்பவை இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் கா. ஸோ ஒன்றாவது சீரு, ரெண்டாவது சீரு, மூணாவது சீரு, நாலாவது சீரு, 4 சீருலையுமே என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கா என்பது கண்டினியூஸாக வந்திருக்கு. ஸோ இப்படி 4 சீர்லுமே 1 2 3 4லுமே முதல் எழுத்து ஒன்று வந்துச்சு அப்படின்னா அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றுமோனை, 4லுமே வந்திருக்கு. ஸோ அதை முற்றுமோனை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவாங்க? நம்ம ஆல்ரெடி சொன்னோம்ல. அடுத்து இந்த இது ஒரு பாருங்கள், ப்ரீவியஸ் தான், எல்லாமே ப்ரீவியஸ். ஓகேவா? பட்டியல் 1ஐ பட்டியல் 2வில் கொடுக்கப்பட்டுள்ள குறிகளை சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம மேலே பார்த்தோம்ல, கூளை மோனைனா என்ன பார்த்தோம்? மேலே ஆல்ரெடி நான் கொடுத்துருந்தேன்ல, கூளை மோனைனா என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1வது சீரு, 2வது சீரு, 3வது சீரு மூணுமே வந்துச்சுன்னா அது கூளை முனை அப்படின்னு சொல்லுவாங்க. மேற்கதுவாய் அப்படின்னா என்ன சொல்லுவாங்கன்னா 1 3 4 ஒன்றாவது சீரில் வந்திருக்கும், மூணாவது சீர்லையும் அந்த ஆ வந்திருக்கும், நாலாவது சீர்லேயும் வந்திருக்கும். ஆனால் ரெண்டாவது சீரில் அது வந்திருக்காது. இந்த இருக்கு பாருங்கள், 1லேயே வந்திருக்கும், 3லேயே வந்திருக்கும், 4லேயே வந்திருக்கும். ஆனால் அந்த 2 இருக்குது பார்த்தீங்களா, இங்கே அந்த கா வராமல் வேறு ஏதாவது வந்துருந்துச்சுன்னா அதை தான் மேற்கதுவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவாங்க? கீழ்கதுவாய் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1 2 4. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கீழே தான் இருக்கான் பார்ப்போம் குறள். இந்த இருக்கு பார்த்தீங்களா, ஒன்றாவது சீர்லையும் பொருந்தும், இரண்டாவது சீர்லேயும் வரும், ஆனால் 3ல் வராது, டேரெக்டாக 4க்கு போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை தான் கீழ்கதுவாய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கடைசியாக முட்டுன்னா 1 2 3 4 இப்போ தான் பார்த்தோம். எங்கே இருக்குது? இந்த 2ல் இருக்குது. ஸோ ஆப்ஷன் ஏ. ஓகேவாங்க?
இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். அரியதாம் உவப்ப உள்ள தன்பினால் அமைந்த காதல் கீழ்காணும் விடைகளுள் சரியான விடை எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது இந்த இதில் வந்து இந்த லைன்ஸில் என்னென்ன வந்திருக்கு, மோனை வந்திருக்கா, எதுகை வந்திருக்கா, மோனை எதுகை இயைபு வந்திருக்கா, இல்லை மூணுமே வந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு ஆ இருக்குது, அரியதாம், வேறு என்ன இருக்கா, ஆ இருக்கா, ஆ இங்கே ஒரு ஆ இருக்குது. ஸோ அமைந்ததால் இந்த லைனில் அப்போ மோனை என்பது இருக்குது. ஓகே, அப்போ எதுகை இருக்கான்னு பார்ப்போம். ரெண்டாவது எழுத்து ரி, இங்கே ரெண்டாவது எழுத்து வா, இங்கே ரெண்டாவது எழுத்து இல், இங்கே ரெண்டாவது எழுத்து இன், இங்கே அமை. அப்போ எதுகை என்பது வரலை, அப்போ இயைபும் வரலை. ஸோ இங்கே என்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா மோனை மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் டி ஆன மோனை என்பது விடை. ஓகேவாங்க, இவ்வளோதாங்க. அடுத்து பார்த்துடலாமா? கொண்டல் கோபுரம் அண்டையில் கூடும் கொடிகள் வானம் படிதா மூடும். இதில் என்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கே எதுகை வந்திருக்கான்னு பார்த்தோம்னா, அதாவது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, இப்பாடலில் அடிக்கோடிட்ட எவ்வகை தொடைநயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வகை தொடைநயம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், அதான் இங்கே என்ன கொடுத்தாங்க, இங்கே பாருங்களேன், கொண்டல் கோ மோனை தான், முதல் எழுத்து ஒன்று வந்து அப்போ மோனை தான். இங்கே பாருங்க இன், இங்கே இன், அப்போ அது எதுகை தான். ஆனால் இவங்க என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, அடிக்கோடிட்டவையில். அப்போ என்ன அடிக்கோடிட்டிருக்காங்க, இங்கே பாருங்க கூடும் மூடும், இங்கே தான் அடிக்கோடிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே என்ன அது கடைசியில் டும் டும் ஒரே, அதாவது கடைசி ஓசை அல்லது இறுதி ஓசை அல்லது இறுதி சீர்கள் ஒன்றி வந்து அதை என்ன சொன்னோம், இயைபு அப்படின்னு சொன்னோமா. ஸோ ஆப்ஷன் டி ஆன பி ஆன இயைபு என்பது விடை இதற்கு. எல்லாருக்கும் புரியும் நான் நினைக்கிறேன். விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உழற்றும் பசி இக்குறட்பாவில் காண வரும் மோனை இதுன்னு தான் கேட்குறாங்க. என்ன கேட்டிருக்காங்க, மோனை. இப்போ உங்களுக்கு புரியும் பாருங்க மேற்கதுவாய்னா என்னன்னு. இங்கே பாருங்கள், விண்ணின்று ஃபஸ்ட் இதில் ஒரு வி வந்திருக்கு, அடுத்து பொய்ப்பின் இங்கே வரலை, அடுத்து விரிநீர் இங்கே ஒரு வி வந்திருக்கு, அடுத்து வியன் உலகத்து இங்கே ஒரு வி வந்திருக்கு. ஸோ 1 3 4, அப்போ ரெண்டில் வரலை. ஸோ 1 3 4 இப்படி ஒரே எழுத்து வந்துச்சுன்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம், மேற்கதுவாய் மோனை. ஆப்ஷனில் இருக்கு பாருங்கள், மேற்கதுவாய் மோனை. ஓகேவா? அடுத்து இன்பம் விளையான், இது என்ன கேட்டிருக்காங்க பார்த்துருவோம். முத அமைந்து வரும் தொடை நயம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ தொடை நயம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ என்ன துன்பம் இருக்குது இங்கே பாருங்களேன், இன்பம் துன்பம், இங்கே மோனை இல்லை. ஃபஸ்ட்டு விஷயம் மோனை கிடையாது. ஓகேவா? இங்கே மோனை இருக்குது. அதாவது அடியில் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இப்போ அடின்னா என்ன பார்க்கணும்னா சீர் வெறும் எதுவுமே கொடுக்காம பொதுவாக கேட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீர்களை பார்க்கணும். மேலே இருக்கு பாருங்க, இன்பம் விளையான் இடும்பை இடுமை, இதை பார்க்கணும். இவங்க என்ன கொடுத்துருக்காங்க ஆப்ஷனில், அடி அடி அடின்னு கொடுத்துருக்காங்களா? இப்படி கொடுத்தாங்கன்னா மேலே இருக்கிறதையும் கீழே இருக்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? இப்போ மேலே பாருங்களேன், இங்கே ரெண்டாவது எழுத்து இன்னு இருக்குது, இங்கே இன்னு இருக்குது. அப்போனா எதுகே வரணும். ஆனால் இங்கே எதுகே ஆப்ஷனில் இல்லை. ஸோ அப்போ வரலை. அப்போ முதல் எழுத்து இ, இங்கே தூ. அப்போ முதல் எழுத்து ஒன்று தான் மோனை. அப்போ இங்கே மோனையும் இல்லை. ஓகே, ரெண்டுமே முடிஞ்சுச்சு. அப்போ மோனையும் இல்லை, இங்கே எது இல்லை. அப்போ இந்த மூணில் ஏசி இல்லை. இங்கே என்ன பாருங்கள், பான் லன், அதாவது ரெண்டு முதல் கடைசி ஓசை உறிஞ்சி வரணும், இல்லாட்டி சீர் ஒன்றி வரணும். இங்கே பானுன்னு இருக்குது, இங்கே லன்னுன்னு இருக்குது. ஸோ அப்போ இயைபும் வராது. ஓகேவா? அப்போ அவங்க என்ன கேட்டிருக்காங்க, வேறு என்ன இருக்குது, இயைபும் வராது, மோனையும் வராது. அப்போ முரண் வருமான்னு பார்க்கணும். இன்பம் துன்பம். முரண் அப்படின்னா என்னென்னா எதிர்மறையானது. இன்பம் துன்பம், இரவு பகல், நாளை காலை மாலை, இதைத்தான் முரண் தொடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவாங்க. ஸோ இன்பம்னு வந்திருக்கு, கீழே துன்பம்னு வந்திருக்கு. ஸோ இன்பம் துன்பம், அதாவது முரண் தொடை அப்படின்னு சொல்லுவாங்க இதை. ஓகேவா? ஓகே. அடுத்து கோடிட்ட எழுத்துக்களால் குறிக்கும் தொடை வகை எது? கோடிட்ட எழுத்துனா கொடுத்துருவாங்க. இங்கே லா இருக்குது, ரெண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு, இங்கேயே லா ரெண்டாவது எழுத்து, இங்கே ரெண்டாவது எழுத்து, இங்கேயும் லா ரெண்டாவது எழுத்து. ஸோ ரெண்டாவது எழுத்து ஒன்றி எழுத்து இருந்தால் அது என்ன சொல்லியிருக்கோம்? எதுகை தொடை. இது ஒரு ஈஸி கொஸ்டின். ஓகேவா? அடுத்து காலம் கருதி இருப்பர் கலங்காது ஞாலம் கருதுபவர். இக்குறட்பாவில் பயின்று வருவது என்னன்னு கேட்குறாங்க. எல்லாமே பாருங்களேன், சீர்மோனை இருக்கான் பாருங்க. கிடையாது. ஓகேவா? அதாவது ரெண்டு எடுத்து கொடுத்துருக்காங்க. லா, இங்கே லா, அப்போ என்ன வந்திருக்கு? அடி எதுகை, இது வந்திருக்கா? அடுத்து இங்கே பாருங்களேன், காலம் கருதி, அப்போ சீர்மோனை வந்திருக்கு. இங்கே ஒரு கா இருக்குது. ஸோ சீர்மோனை, அப்போ அடி எதுகை சீர்மோனை என்பது இதற்கு விடை. புரியுதாங்க? மேக்ஸிமம் வந்து நம்ம சொல்லி கொடுத்தாச்சு, சொல்ல வந்து திரும்ப நான் சொல்ல மாட்டேன். இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எவ்வகை தொடை கேட்டோம்னா எதுகை தொடை, ஆல்ரெடி பார்த்தாச்சு. நம்ம இலக்கண கிளாஸ் எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கா? நல்லா கடத்துறேன்னா யாராவது லைக் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகேவா? நல்லா நடத்துகிறேன் அப்படின்னா இன்னொரு யாராவது தேடினாங்களா சர்ச் பண்ணுறாங்களா அவங்களும் கிடைக்கும். அதுக்காக தான் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா நடத்துகிறேன் நான் நினைக்கிறேன். இயைபை துடையில் அமைந்த சொற்களை அறிக. இயைபு தொடைன்னு கொடுத்துட்டாங்க அவங்களே. அப்போ என்னது? கடைசி ஆடு தான் நாடு நாடு, இதுதான் இயைபு தொடை. புரியுதா? இறுதி எழுத்தாளர் இறுதி ஓசை ஒன்றி வருது. ஸோ நாடு நாடு. அடுத்து அரிகால் மாறிய அங்கன் அகல்வயல். இவ்வடியில் அமைந்துள்ள மோனை வகை என்னன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், மோனை வகை அரிகால் ஃபஸ்ட்டில் ஒரு ஆ இருக்குது, செகண்டில் ஆ இல்லை, அப்புறம் தேர்டில் ஆ இருக்குது, ஃபோரில் ஆ இருக்குது. ஸோ 1 3 4னா என்ன? மேற்கதுவாய். அப்போ ஆப்ஷன் ஏ மேற்கதுவாய் மோனை. அடுத்து பற்றுக பற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்றுடுகு. எதுகை வகை கேட்டிருக்காங்க. எதுகை வகை எல்லாரும் ஒன்று சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்க்குறோம், நம்ம நடத்தணும். இதை வச்சு பார்த்தோம்னா மேக்ஸிமம் என்ன கேட்குறாங்கன்னு தெரியுதா? இப்படி தான் டிஎன்பிஎஸ்சியில் கேள்விகள் கேட்பாங்க. ஓகேவாங்க? ஸோ இப்படி நீங்கள் பார்த்தால் போதும். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கொஸ்டின் அடிச்சிடலாம், புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா எதுகை தான் கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே 8 இருக்குது, இங்கே 8 இருக்குது, இங்கே 8 இருக்குது. ஸோ இங்கே 8 வந்து கடைசியாக இருக்குது. அப்போ ரெண்டாவது எழுத்துல இல்லை. அப்போ மேலே என்ன இருக்குது? 1 2 3, மூணுலையுமே எதுகை இருக்கா? அப்போ இது என்ன எதுகை? 1 2 3 அப்படின்னு வந்துச்சுன்னா கூளை. ஓகேவா? 1 2 3 வந்துச்சுன்னா கூளை எதுகை. நம்ம கிளாஸ் நடத்தணும்ல, மோனை சொன்னோம்ல, 1 2 3, அந்த மோனை எதுகைக்கும் அதே தான் பொருந்தும். மோனை எதுகை ரெண்டுக்குமே பொருந்தும். அடுத்து இன்னும் எவ்வளோ இருக்குது? கொஞ்சம் இருக்கா? முடிஞ்சா? Okay okay. அடுத்து அளக்கொண்ட எல்லாம் அளிப்போம் இழப்பினும் இந்த அடியில் அமைந்துள்ள எதுகை, இங்கே பாருங்களேன், எதுகை தான் கேட்டிருக்காங்க நிறையா. எதுகை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சி சாரி லா, ரெண்டாயிரத்து ஒன்று இருந்தால் அதெல்லாம் இங்கே ஒரு லா இருக்குது, இங்கே இந்த லா வராது, இந்த லா இருக்குது, இங்கே ஒரு லா இருக்குது. 1 3 4. அப்போ இது என்னது? மேற்கதுவா எதுகை.
இன்மையின் இன்னாதையும் கொடுத்துட்ருவாங்க. அமைந்த அடிமோனை. அடிமோனைனா என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள் மேலே இருக்க வரிசையை பார்க்கக்கூடாது, கீழே இருக்க இது ரெண்டையும் தான் கம்பேர் பண்ணணும். இதையும் இதையும் கம்பேர் பண்ணணும். என்ன கொடுத்துருக்காங்க? அடிமோனை சொற்கள். இன்மை இன்மை, அதான விடை. இந்த இருக்கு பாருங்க ஆப்ஷன் சி, இன்மை இன்மை, இதுதான் விடை. ஓகேவா? இந்தா நான் சொன்னேன்ல 2022 குரூப் 4ல் கேட்டாங்க, மோனை தொடை எத்தனை வகைப்படும்? 8 வகைப்படும் என்பது விடை. 9th old புக்கில் இந்த கொஸ்டின் என்பது இருக்கும். ஓகேவாங்க நண்பர்களே, 8 வகைப்படும். அடுத்து மனிதரெல்லாம் அந்த பாடல் இருக்கட்டும், அமைந்துள்ள மோனை சொற்கள் தான் நமக்கு தேவை. பாடலாம் படிக்கணும் அவசியம் கிடையாது. மோனை சொற்கள் கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? பாடல் அடிகளில். ஓகே, மனிதரெல்லாம் மனோபாவம், இங்கேயும் மா முதலெழுத்து ஒன்றே வந்திருக்கு, இங்கேயும் மா முதலெழுத்து ஒன்றே வந்திருக்கு. ஸோ இது என்னது? இதுதான் என்னென்னா மோனை. மனிதரெல்லாம் மனிதரெல்லாம் ரெண்டுலையுமே மா. மேலே வேறு ஏதாவது மார்க் பாருங்க, இல்லை. ஸோ இங்கே பாருங்கள், வேறு ஏதாவது ஒன்றே வந்திருக்கா? இதுதான் மோனை, முதலெழுத்து ஒன்றே வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் மோனை. தற்போது நான் செய்யினும் நீ பெறுதல் வேண்டும், எந்தை தரட்புகளை இயம்பிடல் வேண்டும். இது என்ன இருக்குது? வேண்டும் வேண்டும், இம் இம், இது என்னது? ரெண்டுமே இயைபு. இதான் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்க, மேக்ஸிமம் இலக்கணம் சொல்லியாச்சு. இது தேவையில்ல, அவ்வளோதான் நினைக்கிறேன். இது பார்க்கலாம். இதோட முடிஞ்சா? ஆமாங்க, லாஸ்ட் கொஸ்டின். இங்கே பாருங்களேன், இப்படியும் கேட்பாங்க. தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதோறும் சிலப்பதிகாரம் அதை ஊர்நிலை எம்முயிர் உள்ளளவும் நிதம் மோதிருந்தேன் பூர்வமே. இப்பாடலில் நயங்களடியில் சரியாக பொருந்தும் எதுகை. இந்த பாடல் இருக்கிறதுல எதுகை உள்ள இணை எதுன்னு கேட்குறாங்க. எதுகைனா ரெண்டாம் எழுத்து ஒன்றே இருக்கும். இங்கே ஒரு நீ இருக்குது, இங்கே ஒரு நீ இருக்குது. ஸோ தேனிலே ஊனிலே எங்கே இருக்கும் பாருங்கள், இந்த இருக்கு பாருங்கள், தேனிலே ஊனிலே அடி எதுகை. ஓகேவா? இந்த மாதிரி பாடல் இருந்துச்சுன்னா இதையும் இதையும் பார்க்கலாம், இதையும் இதையும் பார்த்துக்கொள்ளலாம். ஓகேவாங்க? சரி, ஓகேங்க. நம்மளுடைய வீடியோ என்பது முழுமையாக முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் நிதானம் பார்த்தவங்க லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய இலக்கண கிளாஸ் நல்லா இருக்குன்னு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க. ஓகேவா? தேங்க்யூங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். ஏதாவது புரியலாட்டி கமெண்ட் பண்ணுங்கள், புரிஞ்சிச்சுன்னா நல்லா புரிஞ்சுன்னு கூட ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. Thank you.